सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्तमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः। हरिः ओम्। नमो भगवते राम
ராமகிருஷ்ணாய.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய.
Krishna Gurudeva Shri Ramakrishna Gurudeva Hare Rama Hare Krishna Hare Rama Hare Krishna Hare Rama Hare Krishna Hare Rama Hare Krishna Ramakrishna.
இவரின் திருவடிகளுக்கும் என்னுடைய சாஷ்டாங்க நமஸ்காரங்களை செலுத்தி வணங்குகின்றேன். இந்த விழாவில் பங்கேற்க வருகை தந்திருக்கின்ற சான்றோர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அப்படி எல்லோராலும் கைவிட்டப்பட்ட சமயத்திலும் உனக்கென்று ஒரு அம்மா இருக்கிறாள் என்பதை மறந்து விடாதே. யார் சொல்றாங்க? சாரதாம்மா சொல்றாங்க. சாமிஜி என்ன சொல்றாரு? நூறு இளைஞர்களை தாருங்கள், இந்த உலகையே மாற்றி காட்டுகிறேன் என்றார்.
சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு என்பதெல்லாம் பெரும் பாக்கியம். அது அவ்வளவு எளிதாக இன்னைக்கு கிடைக்கிறதுன்றது போனால் வெளியில் நின்று நாங்கள் அனுமதி கேட்டு ஒரு நிமிஷம் அவங்களுடைய ஆசையை பெறுவதற்கே மணிக்கணக்கிலையோ நாட்கணக்கிலோ ஆண்டு கணக்கிலையோ சில நேரம் வாய்ப்பே கிடைக்காத அந்த நேரம் கடந்துட்டா பார்க்கணும், இங்கேருந்து ஓடுவோம், இங்கே கிடைக்காத போன காலம் உண்டு. ஆனால் அவர்களுடைய பத்து நாட்கள், ஐந்து நாட்கள், பன்னிரெண்டு நாட்கள் இதெல்லாம் எங்களுடைய குருதேவரிடம் எங்களை அழைத்து சென்றால் குருதேவருடனே நாங்கள் வாழ்ந்த நாட்கள்னு கூட சொல்லலாம். மகாராஜ் நாங்கள் இப்போ அன்போடு அந்த பெயரால் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். தென் பாலகிருஷ்ணானந்த மகாராஜ், அதாவது சதீஷ் மகாராஜ், அவங்க ரெண்டு பேரும் தான் உடன் இருந்து எங்களுக்கு ஒரு எப்பயுமே கூடயே இருந்து எங்களை அந்த குழந்தைகளை அரவணைத்து எங்களை எடுத்துக்கிட்டு போனாங்க. அதற்கப்புறம் கல்லூரி காலங்கள்லையும் அந்த பணி தொடர்ந்தது. ஏன்னா நாங்கள் அந்த பள்ளிக்குள்ளே இருந்து அந்த பணி செய்கிறதுன்றது வேறு. கல்லூரி போனதுக்கப்புறம் நாங்கள் திரும்பவும் அந்த வித்யாலயா ஸ்ட்ரைன்குள்ளே போகிறதுக்குன்ற வாய்ப்பும் மகாராஜ் அவர்களால் தான் கிடைத்தது.
ஒன்றுமே கிடையாது. அவர் இருக்கிறதுனால தான் நாங்கள் எல்லோரும் இங்கே இருக்கோமே தவிர, அவருக்காகத்தான் நாங்களே தவிர நாங்கள் யாரையும் உருவாக்கலை இல்லை. எங்களை உருவாக்குறது, உருவாக்கி கொண்டு இருக்கிறது அவர் தான். அங்கே இருக்கிறவர் தான் எல்லாமே தவிர நாங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸ்ரீராமகிருஷ்ணன் ஒருத்தர் இந்த உலகத்துக்கு வந்ததுனால தான் இன்றைக்கி நிர்மலேசானந்தா, சமாஹிதானந்தா, எத்தனையோ ஆனந்தா இருக்காங்களே தவிர நான் அவருக்காகத்தான் நாங்கள். அவர் இருந்ததுனால இன்றைக்கி பிரபு வந்தார், மற்றவங்க வராங்க, எல்லாரும் வராங்க. முடியும் செவத்துக்கு அந்த பக்கத்தில் என்னால் பார்க்க முடியாது. ஆனால் நாம் எப்படி இருக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோங்கிறது எல்லாமே அவருக்கு தான் தெரியும். இருக்கிறதுலேயே மிகப்பெரிய ஒரு பிறவிங்கிறது என்னென்னு கேட்டால் மனித பிறவி தான். எல்லாருக்கும் அந்த பிறவி வந்து அவ்வளோ சுலபமாக வாய்க்காது. அப்படிப்பட்ட ஒரு பிறவி பெற்றும் நாம் இறைவனை அடைவதற்கு முயற்சிக்கலைன்னா இந்த பிறவி வீண் அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். அதே கருத்தை அவர் அழகாக சொன்னார். ஸ்ரீராமகிருஷ்ணன் என்ன சொல்கிறார்? பெறுவதற்கரிய இந்த மானிட பிறவி கிடைத்தும் ஒருவன் தன் வாழ்நாளில் இறைவனை அடைய முயற்சிக்காமல் போனால், முடியாது போனால் அவன் தன் வாழ்நாளை வீணே கழித்தவன் ஆவான். நித்தியர்கள், அடுத்தது முக்தர்கள், மூன்றாவது முமுட்சுக்கள், நான்காவது பத்தர்கள். நித்தியர்கள்ங்கிறவங்கள எப்படிப்பட்டவங்கன்னா சாதாரணமாக இந்த மனித இதிலெல்லாம் சிக்க மாட்டாங்க, மாய வலையிலெல்லாம் சிக்க மாட்டாங்க. அதுக்கு குருதேவர் அழகாக ஒரு உதாரணம், மாணவர்கள் இருக்கிறனால சொல்லி ஒரு அழகான ஒரு உதாரணம் கொடுக்குறார் குருதேவர். என்ன உதாரணம் கொடுக்குறாருன்னா, ஒரு மீனவன் மீன் பிடிக்கிறதற்காக ஆற்றுல வலை வீசுகிறான். அந்த வலையை வீசினதுக்கு அப்புறம் நிறைய மீன்கள் அதில் அவ்வளோ சீக்கிரமாக சிக்காது. ஒரு சில மீன்கள் அதில் சிக்க சிக்கவே சிக்காது. இவர்கள்லாம் நித்தியர்களுக்கு உதாரணம். அடுத்தது இன்னும் ஒரு சில மீன்கள் வந்து அவர் வலையை போட்டு இழுக்கும்போது முயற்சி செஞ்சு எப்படியோ தப்பிச்சிடும். இவர்களெல்லாம் முக்தர்களுக்கு உதாரணம். அது எல்லா மீனுக்கும் கிடைக்காது, வலைக்குள்ளே இருக்கிற எல்லா மீனுக்கும் கிடைக்காது. ஒரு சில மீன்கள் மாத்திரம் தப்பிச்சு போயிடும். இன்னும் ஒரு சில மீன்கள் முயற்சி செய்ய முடியாது போகும். ஆனால் முயற்சி செஞ்சு முயற்சி செய்யக்கூடிய இவர்களுக்கு வந்து இந்த வலையிலிருந்து விடுபட வேண்டும் என்கிறதுக்கு, இவர்களை விடுவிக்கிறதுக்காக தான் இறைவனே வரார். இவர்களை வந்து முமுட்சுக்கள், அதாவது விடுதலை பெறுவதற்கு முயற்சிப்பவர்கள். இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, மீன்கள்லாம் இருக்குது, அது அப்படியே தான் இருக்கும், சந்தோஷமாக இருக்கிற இடத்துலையே இந்த தண்ணி சத்தத்துலேயே கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இறைவன் என்ன பண்ணுறார்? அவ்வளோ பெரிய வலையை வீசிக்கிறார். இப்போவுமே நாம் எல்லாரும் வலையில் தான் சிக்கிக்கிட்டு இருக்கோம், அப்படி தானே? W W W world wide web சொல்கிறோமா இல்லையா? வேர்ல்டு வைடு வெப்பில் தானே எல்லோரும் சிக்கிக்கிட்டு இருக்கோமா இல்லையா? நம்மளும் வலையில் தான் சிக்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து அந்த வலை வந்து நல்ல ஸ்தூல ரூபத்தில் இருந்தது, பிடிச்சி இழுத்தாங்க. இப்போ ஸ்தூலம் இல்லை, சூக்ஷ்ம ரூபத்தில் வலை வந்துருச்சு. இதில் மாட்டிக்கிட்டு எல்லோரும் சிக்கிக்கிட்டு தவிச்சிக்கிட்டு இருக்கோம். இதிலேருந்து நம்மளால் ஒரு சில பேர் வாங்குறதே இல்லை, அவன் நித்தியர்கள் மாதிரி இந்த பிரச்சனையே நம்மளுக்கு வேணாம் அப்படி. இன்னும் ஒரு சில பேர் ஆரம்ப காலத்தில் இருந்த அந்த ஃபோனை ஒன் ஜீரோ ஒன் ஃபோரா அதை வச்சு தப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் இதிலேருந்து விடலாமா வரலாமா, அப்பப்போ நெட்டை ஆஃப் பண்ணி வச்சுட்டு எப்போ தேவையோ அப்போ மாத்திரம் எல்லாம் முமுட்சுக்கள் மாதிரி. கடைசியாக இதுலேயே இருக்கிறவன் விடுதலையே கிடையாது. இவர்கள் பத்தர்கள். ஸோ அங்கேயும் வலை தான், இங்கேயும் வலை தான். அங்கே ஃபிசிக்கலாக இருந்தது, இங்கே சூக்ஷ்மமாக கண்ணுக்கு தெரியாத ரூபத்தில் சூக்ஷ்மமாக இங்கே இருக்குது. ரெண்டுமே வலை தான். ஆ இதுதான். ஸோ இதிலிருந்து இந்த விஷயங்கள்லேருந்து நாமெல்லாம் விடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் நம்மளுக்கு ஒரு வழிகாட்டியாக இந்த உலகத்தில் வர. இப்படிப்பட்ட பக்தர்களும் விடுதலை பெற முடியும், இறைவனை அடைய முடியும். அவர் சொன்னார்ல, அதாவது தட்சிணேஸ்வர் கோபுரத்து மேலே ஏறி என்னுடைய குழந்தையில எல்லாரும் வாருங்கன்னு அப்படின்னு அவர் அழைக்கிறார். இறை பொதுவாக இறைவனை தேடி தான் நாம் போகணும். ஆனால் இங்கே இறைவனே அழைக்கிறார், எல்லாரும் வாங்க, எங்கிட்ட அளப்பரிய ஒரு தெய்வீக செல்வம் எங்கிட்ட இருக்குது, நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன்னு சொல்லி இறைவனே அழைக்கிறார். அது மாத்திரம் கிடையாது, ஸ்ரீராமகிருஷ்ணர் வீடு வீடாக போய் உபதேசம் பண்ணிட்டு வந்திருக்கார் அந்த காலத்தில். அவர் சொன்னார், மனிதர்கள் தெய்வமாகலாம், ஆனால் தெய்வமே மனிதனாகி மனிதனை தெய்வமாக்கியதுக்காக கூடிய அவதார புருஷர்கள் தான் அன்னை சாரதா தேவியார், ஸ்ரீராமகிருஷ்ணர், சுவாமி விவேகானந்தர், எல்லாருடைய இதுவுமே அதுதான். அவர்களுடைய தொடர்பு, நல்லவர்களுடைய தொடர்பு வேணும். பெரியது கேக்கின் தனி நடிவேளாய், பெரிது பெரிது புவனம் பெரிது, அதினும் பெரிது. தெரியுமா உங்களுக்கு? பெரிது பெரிது புவனம் பெரிது, அதனினும் பெரிது. சொல்லுங்க. இல்லை, அது வேற பாட்டு, இது பாட்டு, இது பெருசு. பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் பிறந்தோன், கரியமாலோ அலைக்கடலில் அலைக்கடல் து துயில்ந்தோன், அலைக்கடலோ குறுமுனியில் அங்கையில் ஒடுக்கம், அங்கேயோ அரவினுக்கு ஒரு தலைபாரம், அரவமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையோ இறைவன் பாகத்து ஒடுக்கம், இறைவனோ தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம், தொண்டர்தன் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ அப்படின்னு சொல்லி. ஸோ உலகத்திலேயே பெருசு எதுன்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? இந்த உலகம் பெருசு. அதை விட பெருசு இந்த உலகத்தை படைச்சவன் அதை விட பெரியவன். உலகத்தை படைத்த பிரம்மா இறைவன் மகாவிஷ்ணுவுடைய நாபி கமலத்தில் இருக்கார். மகாவிஷ்ணு பாம்பனையில் படுத்திருக்கார். பாம்பு கடலில் இருக்குது. கடலை குருமுனி யார்? அகத்தியர் தன்னுடைய கமண்டலத்தில் அடக்கிட்டார். அகத்தியரனுடைய அந்த கமண்டலவோ அரவன், அதாவது அந்த ஐந்தல் பாம்புக்கு தலைபாரமாக இருக்குது. அந்த பாம்பையே தன்னுடைய திருவிழன் மோதிரமாக தேவி படைத்திருக்கிறாள். தேவி உமையவனுடைய பாகத்தில் இருக்கிறார் ஒரு பாகம். அந்த இறைவனையே தன்னுடைய இதயத்தில் வைத்தவன் தொண்டன். அவனுக்கு பெருமையை யாருனாலும் சொல்ல முடியாது. அதுக்கு மேலே எடு பெரிய இடமே கிடையாது. சாதுக்கள் மகான்கள் அவர்கள் இறைவனை யார் இதயத்தில் வைத்து வழிபடுகின்ற மகான்கள் அனைத்தையும் விட உயர்ந்தவர்கள் என்கிறத ஔவையார் சொல்கிறார். பகவான் பக்தன் பாகவதம், பாகவதம் பக்தன் பகவான், இவர்களுக்கு இடையில வேறுபாடே கிடையாது.
அப்போது நல்லவர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் இங்கே வரீங்க டெய்லி தினந்தோறும் இந்த இதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் மாலை நேரத்தில் வகுப்புகள் வந்து வெறும் பாடம் மாத்திரம் படிக்கலை. குருதேவர் சத்சங்கம்ங்கிறது இப்போ நான் சுவாமிஜி எல்லாம் வந்து தான் இது பண்ணுங்கிறது கிடையாது. நீங்கள் அன்றாடம் படிக்கக்கூடிய குருதேவரினுடைய அமுத மொழிகள், சுவாமி விவேகானந்தனுடைய பொன்மொழிகள், அன்னை சாரதா தேவியாரினுடைய அன்பு மொழிகள், இது எல்லாமே சத்சங்கம் தான். தெய்வம் தினந்தோறும் நாங்கள் இங்கே வந்துட்டு இருக்கோம். பாகவதத்தில் ஸ்ரீகிருஷ்ணரை சொல்கிறார், கோயிலுக்கு சென்று உருவத்தை வழிபட்டு வழிபடுறோம், இறைவன் தான் அதில் இருக்காருன்னு சொல்லி நம்ம வழிபடுறோம், அர்ச்சிக்கிறோம், வணங்குறோம், ஆரத்தி செய்கிறோம், புண்ணிய தலங்களுக்கு போகிறோம், நீராடுறோம். இவைகளெல்லாம் கூட மனிதனை காலம் தாழ்த்தியே புனிதமடைய செய்கின்றன. ஆனால் மகான்களோ அவர்களை பார்த்த மாத்திரத்திலேயே நம் நம்மை தூய்மை செய்து விடுகிறார்கள். ஸோ மகான்களுடைய தொடர்பு அப்படிப்பட்டது, அது கிடைப்பதற்கு அரிதானது. இறைவனுடைய நாமத்தை உச்சரியுங்கள். எப்படி நாம் கைத்தட்டும் போது மரத்தடியில் இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் பறந்து சென்று விடுகிறதோ, நாம் கை கொட்டி கொண்டு இறைவனுடைய நாமத்தை பாடும்பொழுது நம் மனத்தில் இருக்கின்ற மாசுகள், அழுக்குகள், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நம்மை விட்டு வெளியில் போயிடும். அதனால் இறைவனுடைய நாமத்தை சொல்கிறதுக்கு மூன்று விஷயங்கள் இருக்கவும் கூடாது சொன்னார். வெட்கம், வெறுப்பு, பயம். இந்த மூணு. மற்ற விஷயங்கள்லாம் ரொம்ப சுலபமாக நாம் சொல்லிடுறோம். பயப்படப்படுறதில்லை, வெட்கப்படுறதில்லை, எதை பற்றி நாம் யோசிக்கிறதில்லை. ஆனால் இறைவனுடைய நாமத்தை சொல்லுன்னா அப் அப்படி அதுக்கு அந்த இறைவனை விட இறைவனுடைய நாமத்துக்கு சக்தி அதிகம். விருந்தாவனத்தில் ஆறு கோஸ்வாமி அவங்க ரொம்ப உயர்ந்தவர்கள், மகான்கள். அதில் ஒருத்தர் சனாதன கோஸ்வாமின்னு ஒருத்தர். ஸ்ரீ மகா சைத்தன்ய மகாபிரபுவினுடைய சீடரில் ஆறு சீடர்களில் சனாதன கோஸ்வாமி. இவர் வாழ்க்கையில் நடந்த கதை இதை நாம் தெரிஞ்சுக்கணும். உண்மை சம்பவம் இது, வெறும் கதை கிடையாது, ஒரு உண்மை சம்பவம். அவர் விருந்தாவனத்தில் இருந்த காலத்தில் அங்கே தினந்தோறும் அவரை போய் எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. ஒருத்தனுக்கு இவர்கிட்ட கேட்டால் எதுனாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறார், அப்படியா, எனக்கு இந்த விருந்தாவனத்திலேயே நான் ஒரு பெரிய ஆளாகணும், எல்லாரும் என் பேரை சொல்லணும், பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ இந்த நண்பன் சொல்கிறான், அப்படின்னு நீ சனாதன கோஸ்வாமிகிட்ட போ, அவர்கிட்ட பரிசமணின்னு சொல்லி ஒரு பொருள் இருக்குது, அது தொட்டதெல்லாம் பொண்ணாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவனுக்கு ஆச்சரியம், அப்பா கஷ்டப்படாமலே பணக்காரனாயிரலாம், அப்போ அப்படியே போய் சனாதன கோஸ்வாமிகிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னுட்டு சனாதன கோஸ்வாமி அவரை பார்க்குறது. கோஸ்வாமி நான் யார்? புலன்களை வென்றவர். ஐம்புலன்களை, கோ அப்படின்னா புலன்கள், ஐம்புலன்கள், சுவாமினா புலன்களுக்கெல்லாம் அரசன், இதெல்லாம் வென்றவர்கள் தான் கோஸ்வாமின்னு அவங்கள சொல்லுவாங்க.
அப்போது அவரை போய் பார்க்க போகிறான். அவன் போய் அந்த பக்தன், அந்த இவன் அவன் பக்தன்னு சொல்ல முடியாது, நம்ம எப்படியோ அவரை பார்த்து நாம் பணக்காரனாகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம போகிறான். போய் அவரை பார்த்து இந்த மாதிரி என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், உங்கள்கிட்ட வந்து பரிசுமணின்னு ஒன்று இருக்காமல் தொட்டதெல்லாம் பொண்ணாக்கக்கூடியது, நான் இந்த செல்வந்தனா பிருந்தாவனத்திலே மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாக இருக்கணும், எல்லாரும் என் பேரை சொல்லணும், இந்த பரிசுமணி எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டான். அவர் சரிப்பா நான் உனக்கு கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வாரம் அந்த ஜமுனா நதி பக்கத்தில் அந்த குப்பை மேடு இருக்கு பாரு, அதுக்குள்ளே தான் வீசிட்டு போட்டு வச்சுருக்கேன், போய் எடுத்துக்கோ அப்படின்ட்டேன். தொட்டதெல்லாம் பொண்ணாக்கக்கூடியதுன்னு சொல்கிறான், இதை போய் குப்பையில் இவர் போட்டு வச்சுருக்காரு, இதனுடைய மதிப்பே தெரியாமல் இருக்கார் இந்த சாமி அப்படின்னா. ஏன்னா அவர் வந்து நம்ம பகவான் ரமண மகரிஷி இருக்கிற மாதிரி தான் ஒரு துணியை கட்டிட்டு தான் இருப்பார் சனாதன கோஸ்வாமி. இவர் அதில் போய் வீசி விட்டுருக்கார். இவருக்கு தான் துணியும் எதுவும் தேவையில்லைன்னு இதை கொண்டு போய் அங்கே போட்டு வச்சுருக்காரு, வேறு யாரையும் எடுத்துகிட்டு போயிருந்தால் என்ன ஆகிறது அப்படின்ட்டு வேகமாக ஓடுறான். அந்த பக்கத்தில் பன்னி குட்டிங்களெல்லாம் சுற்றி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, எதுவும் அவன் கண்ணுக்கு போடல. எல்லாத்தையும் தாண்டி போய் தோண்டி இந்த பரிசமணியை பார்த்து எடுக்கிறான். கழுவியாச்சு, யமுனை நதியில் கழுவிட்டு கொஞ்ச நாளில் பணக்காரன் ஆயிடுறான், செல்வந்தன் ஆகிறான். ஊரில் உலகத்தில் எல்லாரும் பாரு எவ்வளோ பெரிய பணக்காரன் அப்படின்னு சொல்லி எல்லாம் இது பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆனாலில் தான் பிரச்சனையே இருக்குது. ஆனால் ஆனால் நிம்மதியாக தூங்க முடியல. மனுஷனுக்கு எது முக்கியம்? ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். என்னது?
சாப்பிட்றது சரி.
ஒன்று சாப்பாடு, இன்னொன்று இந்த ரெண்டுத்துலேயும் மனுஷனுக்கு திருப்தி வராது. சாப்பாட்டில் கூட திருப்தி வந்துடும், போகிறோம்ப்பா வயிறு அடிச்சிடும். இப்போ யார்கிட்டையுமே நீ தூங்கினியானா தூங்கினேன், இடையில கொஞ்சம் தொந்தரவு அதிகமாகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தூங்கியிருக்கலாம். தூக்கத்தில் மனுஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது, திருப்தி அடைய வைக்கவே முடியாது. இன்னும் கொஞ்சம் தூங்கினா நல்லா இருக்குன்னு தான் தோணும். அவன் அவனுக்கு தூக்கம் இல்லாமல் போயிடுச்சு. செல்வம் இருக்குது, தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய பரிசமணி இருக்குது, எல்லாம் இருக்கு, இருந்தாலும் தூக்கம் இல்லை. என்ன பண்ணலாம்? அப்போ அவனுக்கு மனசில் நம்மெல்லாம் வேறு மாதிரி யோசிப்போம், மருத்துவர்கிட்ட போய்ப்போம், எல்லாம் போய்ப்போம். நல்ல புத்தி, இவனுடைய நல்ல புத்தி ஒன்று வித்தியாசமாக வேலை செஞ்சது. இவர் வந்து இந்த பரிசமணி என்கிட்ட கொடுத்துட்டு அவர் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கார். அப்போ இதே விட பெரிய விஷயம் ஏதோ ஒன்று அவர்கிட்ட இருக்கும் போல இருக்குது, அவரை போய் இப்போ பிடிக்கலான்டா, ஏதோ ஒன்று நம்மளை ஏமாற்றிட்டார் இவர், பரிசமணியை கொடுத்து நம்மளை ஏமாற்றிட்டார், இதை விட பெரிய விஷயம் அவர்கிட்ட இருக்கிறதுனால தானே அவர் நிம்மதியாக இருக்கார், அவரை போய் பார்க்கலான்னுட்டு திருப்பி அதை தூக்கிட்டு ஓடுறான். வேகமாக போகிறான். போய் சனாதன கோஸ்வாமி அந்த மகானை பார்த்து கேட்குறான், ஐயா இதே விட உங்கள்கிட்ட ஒரு பெரிய விஷயம் ஏதோ ஒன்று நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க, அதை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ தான் ஏன்னா என்கிட்ட செல்வம் இருக்குது, ஊர் உலகத்தில் எல்லாரும் என் பேரை சொல்கிறான், ஆனால் எனக்கு நிம்மதியாக தூங்கக்கூட முடியலை அப்படின்னு சொல்லி.
நான் அவர் சொல்கிறேன், அப்படியா உனக்கு நான் தரேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நீ ஒன்று செய்யணும். என்ன செய்யணும்னா, அதை கொண்டு போய் குப்பையில் வீசிட்டு வா, அப்புறம் உனக்கு நான் தரேன். இவனுக்கு சந்தேகம் வருது, வீசினா என்ன கொடுக்க போகிறார்? சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு மனசு நிம்மதி வேணும். நீங்கள் சொன்னீங்களா மன நிம்மதி வேணும்னு சொன்னீங்களா இல்லையா, அதுக்காண்டி அதை கொண்டு போய் வீசிட்டு திருப்பி இவர்கிட்ட வரான். அவர் ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா இந்த மந்திரத்தை கொடுக்குறார். இதை நீ சொல்லிக்கிட்டுரு, உனக்கு இதே விட உலகத்தில் இதே விட பெரிய செல்வம் வேறு எதுவுமே கிடையாது. அதாவது இறைவனுடைய நாமத்தை விட உயர்ந்த செல்வம் எதுவும் கிடையாது. நெஞ்சகம் நைந்து நினைவின் நாள்தோறும் வஞ்சமற்றடியவர் வாழ்த்த வந்த கூற்றன் அஞ்ச உதைத்தன ஐந்து எழுத்துமே அப்படின்னு திருஞான சம்பந்தர் சொல்கிறார். ஏற்படும் தூங்கும் போதும் முழிச்சிருக்கும் போதும் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் எப்படி சொல்லணும்? நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் மனப்பூர்வமாக சொல்லணும், சும்மா வாயால் சொல்லக்கூடாது. மனப்பூர்வமாக இறைவனுடைய நாமத்தை இதயத்தினுடைய ஆழத்திலிருந்து நாம் சொல்ல வேண்டும். நெஞ்சகம் நைந்து நினைவின் நாள்தோறும், ஒவ்வொரு நாளும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம், சமயம் கிடைக்கும். அன்னையார் சொல்கிறார், குருதேவனுடைய நேரடி சொல், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இறைவனுடைய நாமத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல். அந்த நாமம் எதை செய்யுமா? வஞ்சமற்றடியவர் வாழ்த்த வந்த கூற்றம். உங்களுக்கெல்லாம் மார்க்கண்டேயனுடைய கதை தெரியும், தெரியுமா? மார்க்கண்டேயனுடைய கதை தெரியுமா உங்களுக்கு? கருணையை பாருங்க. தட்சிணேஸ்வரர் கோயிலில் குருதேவர் இருந்த சமயத்தில் ரசிக் அப்படின்னு ஒரு தூய்மை பணியாளர் கோயிலை தூய்மைப்படுத்துகிறார். முழுக்க முழுக்க அந்த கோயிலை தூய்மைப்படுத்தி நல்ல உண்மையான இது. ஒரு நாளைக்கு குருதேவர் தட்சிணேஸ்வரத்தில் போய் கொண்டு இருக்கும்போது, தன்னுடைய அறைக்கு வெளியில் போய் கொண்டு இருக்கும்போது அவன் போய் அவருடைய காலடியில் எத்தனையோ பேர் குருதேவரை பார்க்க வராங்க, ஸ்ரீராமகிருஷ்ணரை பார்ப்பதற்கு வருகிறார்கள், செல்கிறார்கள். நாம் இங்கேயே இருக்கோம், அவருடைய இது அருள் நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்னுட்டு குருதேவனுடைய காலடியை பிடிச்சு கேட்குறான், என்னுடைய கதி என்னவாகும் பாபாஜி, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு. குருதேவர் சொல்கிறார், மரண தருவாயில் உன்னை நான் ஆட்கொள்கிறேன். அவனுடைய மரணம் அப்படி தான் அமைந்தது. கால காலமாகிற நேரத்தில் அவனுடைய துணைவியார் குருதேவர் காலமாயிட்டார். குருதேவர் காலமாய் இரண்டு ஆண்டுகள் கழித்து இவர் காலமாகிற சமயத்தில் அவருடைய துணைவியார் வந்து குருதேவனுடைய சொந்தக்காரர் ராம்லால் அவர்கிட்ட வந்து சொல்கிறார், எப்படி ரசிக் எப்படி இருக்காருன்னு கேட்கும்போது அழுதுட்டு அந்த அம்மா சொல்லி தான் அவர் காலமாகி விட்டார். ஆனால் எப்படி குருதேவர் இப்படி சொன்னதுக்கு அப்புறம் சதா சர்வ காலமும் இறைவனை பற்றியே சிந்தனை செய்து கொண்டார். துளசி மாடத்திலிருந்து காலமாகிற நேரத்தில் தன்னுடைய உடம்பை தூக்கி துளசி மாடத்தில் வைக்க சொல்லிட்டு அங்கே வச்சு இறைவனுடைய நாமத்தை சொல்லி உயிரை துறக்கார்.
யாரோட நாம் பழகுறோமோ அந்த சிந்தனை தான் நம்மளுக்கு வரும். அப்போது அந்த இறைவனை பற்றின சிந்தனை, ஆதியை பற்றி சிந்தனை யார்கிட்ட இருந்தால் வரும்? மகான்களோட அறிவினார் இனம் சேர வேண்டும். வள்ளுவர் அதுக்குன்னு பத்து குறள் கொடுத்துருக்கார், படிங்க. அறிவினார் இடம் சேருதல். காலத்தில் ஏதோ இதே விட கிராமம் இன்றைக்கி பெரிய இடமாகுது வச்சுக்கோங்க, இன்னமும் கிராமத்தினுடைய சூழ்நிலை இருக்குது. அந்த கிராமத்தில் பிறந்து உங்களுடைய கிராமத்தில் வந்து இருக்கார். இங்கே சுற்றி வர எத்தனையோ கிராமம் இருந்தாலும் இந்த கிராமத்தை தேர்ந்தெடுத்திருக்கார். அப்போ நாம் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஸ்ரீராமகிருஷ்ணரால் நாம் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நாம் எல்லாருமே கொடுத்து வைத்தவர்கள். அவருடைய திருமூலனுடைய அருள் ஆசி நம் அனைவருக்கும் இருக்க வேண்டும். நம் அனைவருக்கும் அவர் மீது ஸ்ரத்தை, பக்தி, விவேக வைராக்கியத்தை நமக்கு கொடுக்க வேண்டும் என பிரார்த்தித்து இன்றைய உங்கள் மத்தியில் இன்று பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை, நாங்கள் மகாராஜ் எல்லாம் கோயம்புத்தூரில் பல வருஷங்கள் சேர்ந்து இருந்தோம். மகாராஜ் சொன்னால் நீங்கள் வரணும், இந்த குரு பூஜைக்கு வரணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே எதர்ச்சியாக.
தூய்மை இடமாக உன்னேகம் உலகத்தின் பாவத்தை சுமந்திட பலியாக உன்னை எண்ணி துணை காட்டேன் ஸ்ரீராமகிருஷ்ணா என்னையாட்கொண்டருள்வாய்.
வாழ்க்கையானது குருதேவர் எங்களுக்கு கணபதி மகாராஜ் சதீஷ் மகாராஜுடன் கொடுத்தாரோ இவ்வளவு பாக்கியம் கிடைக்காது. ஏன்னா அங்கே போனோடனே அவரே ஒரு இது பண்ணி நம்மளை கொடுத்துக்கிறாரு. இங்கே வந்த பின்னாடி என்ன பண்றாரு, அதற்கான ஆட்களை நம்மிடையே அனுப்பி வைக்கின்றார். சமாகிதானந்த மகாராஜ் அவர்களாலேயே திருக்கரங்களால் இங்கே இந்த கோயிலுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டு அதனுடைய கோயில் திறப்பு விழா கும்பாபிஷேகமானது அவர் அங்கே நாட்றம்பள்ளியில் ஒன்பது ஒன்பது, இங்கே பத்து ஒன்பது அந்த தினத்திலேயே நடத்தி கொடுத்து இன்றளவும் இந்த கச்சேரியும் மகாராஜா நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டமிடுதல் அனைத்துமே மகாராஜருடைய அன்பாலும் ஆசியாலும் அருளாலும் பொருளாதார உதவியாலுமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே நாம் அத்தகைய மகாராஜ் அவர்களை ஆசியுரை வழங்க தற்பொழுது அன்போடு அழைக்கின்றோம்.
பரமஹம்சர் சொல்வாரு, பாலும் தண்ணீரும் கலந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டோம்னா அன்னப்பறவை என்ன பண்ணுமா, அதுல இருக்கிற பாலை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்துக்குமா. அரிசியும் மண்ணும் கலந்து வச்சுட்டா எறும்பு எதை மட்டும் எடுக்கும். அது மாதிரி நாம வந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்ட காரணத்தினால தான் நமது பிரபு அவர்கள் இந்த இடத்துல ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு ஒரு கோயில் எழுப்பியிருக்கிறார். இங்க இருக்க வந்திருக்கிறவங்கெல்லாம் நான் சும்மா தமாசு சொன்னேன், பெரியவங்களாம் சொல்ற பேச்சு கேட்க மாட்டாங்கன்னா இவங்கெல்லாம் நல்ல நல்ல பிள்ளைங்க. இவங்கெல்லாம் ஒரு பாண்டுரங்கன்னா ஒரு பெரிய கோயில் கட்டியிருக்கிறார். இது மாதிரி பெரிய கோயில் அது. இங்கேயும் அது மாதிரி பெரிய கோயில் பிரபு ஒரு காலத்தில் கட்டுவார். அதை வந்து நம்ம நாமளே வந்து திறந்து வச்சிடலாம். பேரால சேவை தரும். ஏன்னா அம்மா சொல்றாங்கல்ல, அன்பு வழியில வாழணும். அதனால அவங்க உள்ளத்துல இருக்கிற அன்பெல்லாம் எல்லாருக்கும் பொழிஞ்சு அப்படி அந்த பிள்ளைங்களுக்கு. அந்த பக்கம் ராஜில் ஐயா இருக்காரு, அவரு திண்டிவனத்துல எல்லாரும் பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து குரு மகாராஜுக்கு நிறைய அப்படியே ஒரு ஒருத்தரா அந்த பக்கம் ஸ்ரீதர் சார் கிருஷ்ணகிரியில் இருக்கார், ஒரு பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்காரு, மீச பெருசா வச்சிருக்காரு பாத்தீங்களா, அவர் தான். என்ன அந்த பள்ளிக்கூடத்துக்கு முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னோம்னா, அந்த பள்ளிக்கூடத்துல வசதியே இல்லாம ஏழை பிள்ளைங்க, இந்த கைவண்டி இழுக்கிறவங்க, இந்த ரிக்ஷா இழுக்கிறவங்க, அப்புறம் இந்த மாதிரி கூலி வேலை செய்ய அவங்க பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் அனுமதி அந்த பள்ளிக்கூடத்துல. அந்த பிள்ளைங்களுக்கு நிறைய பண்பாடுகள் எல்லாம் நிறைய நிறைய சொல்லி கொடுத்து அவங்கள நல்ல பிள்ளைங்களா வளர்த்திக்கிட்டு வர்றார். அப்படி ஒவ்வொருத்தரும் நாகராஜன் இருக்கிறார் கோணாம்பட்டியில, இந்த பக்கம் சுவாசகம் ரத்னகுமார், இவங்களாம் எல்லாமே பெரிய பெரிய உஸ்தாதுங்க, என்ன பெரிய பைல்வானுங்க எல்லாரும் எல்லாரும். அது போல நீங்களும் வருங்காலத்துல வருவீங்களா? அதான் கேள்வி. ஒருத்தனும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களா? நானும் வருங்காலத்துல வந்து உலகத்துக்கு சேவை செய்வேங்கிறவங்க மட்டும் கை தூக்கு, அவ்வளவுதான் போதும். இன்னும் பறவை எல்லாம் இடம் நிறைய இந்த உலகத்துல இருக்குது, பாம்பு எல்லாம் இருக்குது. இதோட நம்ம மனுஷனாகவும் நாம பிறந்துட்டோம். அதுங்களுக்கு நமக்கு வித்தியாசம் வேணுமில்ல. அதுவும் சாப்பிடுது, நாமளும் சாப்பிட்றோம். அதுவும் தூங்குது, நாமளும் தூங்குறோம். அதுவும் குழந்தை குட்டிகள் எல்லாம் பேத்துக்குது, நாமும் பேத்துக்கிறோம். இப்போ என்ன நமக்கு அதுக்கு என்ன வித்தியாசமா இருக்குது? எதுக்கு நமக்கு இவ்வளவு அறிவு, இவ்வளவு புத்தி, இவ்வளவு நல்ல துணிமணி, நகை, வீடு, வாசல் இதெல்லாம் எதுக்கு வச்சுக்கிறோம்? தேவையில்லையே. அப்போ அந்த மிருகங்களை விட விலங்குகளை விட நாம உயர்ந்தவர்களாக வாழ வேண்டும். அப்படித்தானே? அதுதான் அர்த்தமாகுது இல்லையா? அதுதான் முக்கியமான விஷயம். இப்ப நாம எல்லாம் கோயிலுக்கு போறோம், திருப்பதிக்கு போறோம், பழனிக்கு போறோம், திருவண்ணாமலைக்கு போறோம், இன்னும் எங்கெங்கேயோ போறோம், இங்க நம்ம ராமகிருஷ்ணர் இங்கெல்லாம் வழிபடுறோம். இதெல்லாம் முடிச்ச உடனே இந்த கதவெல்லாம் பூட்டி வச்சுட்டு போயிட்டோம்னா அதோட முடிஞ்சிடணுமா? அதனால பிரயோஜனம் உண்டா? பிரசாதம் சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. இப்ப இங்க எதுக்கு வந்தோம்? இவ்வளவு நேரம் எவ்வளவு அருமையா இவங்கெல்லாம் பாட்டு பண்ணாங்க பார்த்தீங்க, கேட்டீங்களா? அது இதனுடைய பிரயோஜனத்தை அடைய வேண்டும். இப்ப நீங்க நீ எத்தனாவது படிக்கிற? டென்த்து. டென்த்து புஸ்தகத்தை பூரா கொடுத்துட்ற, தமிழ், இங்கிலீஷு, அப்புறம் என்னடா இருக்குது, மேத்ஸு, இதெல்லாம் உன் கையில் அவங்ககிட்ட புத்தகத்தை கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அந்த புத்தகத்தை பத்திரமா வச்சுக்கிட்டே இருந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுல நம்ம ஏதாவது படிச்சு உருப்பிட முடியுமா? முடியுமாம்மா? முடியாது. இப்போ என்ன பண்ணோம்? அந்த புத்தகத்தில் இருக்கிறதெல்லாம் மனப்பாடம் பண்ணி கிண்ணி எழுதி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது மார்க் வாங்கணும். இல்லை அது கம்மி வாங்கினா பெற்றோர்களுக்கு கவலையாகி போயிடும், அது இப்போ அரை மார்க் கம்மியாக வாங்கிட்டானேன்ட்டு. இப்போ அந்த புத்தகத்தை அப்படியே வச்சுக்கிட்டு கிடந்தா ஏதாவது ஆக போகுதா? அதே மாதிரி இங்கே வந்துட்டு ராமகிருஷ்ணர் சொல்றாரு, கடவுள் இருக்கிறாரு, எல்லா உயிர்கள் இருக்கிறாருன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? எல்லா உயிர்கள் இருக்கிறார். அன்னையார் சொல்றாங்க, எல்லா உயிர்கள் இருக்கிற கடவுளுக்கு எல்லாரையும் நேசிக்கணுங்கிறாரு. என்ன சொல்றாரு? எல்லாரையும். சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்றாரு? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க எல்லாம் சேவை பண்ணணுங்கிறாரு. என்ன சொல்றாரு?
இது மாதிரி இவங்க இவங்க சொல்றது எல்லாத்தையும் இங்கேயே மறந்துட்டு அப்படியே பிரசாதம் சாப்பிட போயிடக்கூடாது. அதுக்கு பதிலா என்ன பண்ணணும்? எப்படி அந்த புத்தகத்தை படிச்சாதான் அறிவு வரும். அது மாதிரி இவங்கெல்லாம் பெரியவங்க சொல்றது பூரா நம்ம கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த குரு பூஜை நிகழ்ச்சி காலையிலிருந்து ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்குது. நீங்கள் எல்லாம் இவ்வளோ பேர் நம்ம அருமையாக கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? பஜனையில் நிறைய நிறைய நல்ல பாடல்கள், நல்ல கருத்துக்கள், நல்ல தத்துவங்கள்லாம் கேட்டோம். காலையில் குத்து விளக்கு ஏற்றி வச்சு, கொடி ஏற்றி வச்சு எல்லாம் பண்ணணும். சாமிஜி ரொம்ப மிக மிக அற்புதமாக உங்களுக்கு நிறைய ஆன்மீக கருத்துக்களை சொன்னார். இப்போ நாம் என்ன செய்யறது? மூணு பேர் செஞ்சது என்ன விஷயம்னு பார்த்துக்கிட்டு அதை மனசுக்குள்ள வாங்கிட்டு போனாதான் பிரயாசம். குரு மகாராஜ் சொல்றார், எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறார். புரிஞ்சுதா? ராமகிருஷ்ணர் அன்னையார் சொல்றாங்க, அப்படி எல்லா உயிர்களில் இருக்கிற இறைவனை எல்லோரும் நேசியுங்கள். சுவாமிஜி சொல்றார், அப்படி நேசித்து அந்த கஷ்டப்படுகின்ற இறைவனுக்கு தொண்டு செய்யுங்கள். அப்படிதான் நம்ம பிரபு அவர்கள் அதை முன்னிறுத்தி மற்ற பெரியவர்களுக்கு கூடியிருக்கிற பெரியவங்களை எல்லாம் தன்னுடைய எடுத்துக்காட்டாக வைத்துக்கொண்டு இந்த ஏழ்மை நிலையில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் டியூஷன் சொல்லி கொடுக்கிறது. ஏழ்மை நிலையில் இருக்கிற அந்த ஏழ்மை நிலையில் இருக்கிற குழந்தைகள் யாரெல்லாம், அவங்களுக்குள்ள யார் இருக்கிறா? ஒவ்வொரு உயிரிலும் இறைவன் இருக்கிறார். அதே மாதிரி ஏழ்மை நிலையில் பெண்களுக்கெல்லாம் தையல் மிஷின் சொல்லி கொடுக்குறாங்க, கம்ப்யூட்டர் சொல்லி கொடுக்குறாங்க. அது மாதிரி இப்படி பல்வேறு சேவைகளை அவர் பண்றார். எவ்வளவு சிரமத்துக்கு நடுவில் பண்ண இந்த ஊர்ல எவ்வளோ எவ்வளோ பெரிய பணக்காரங்க இருக்கிறாங்க, நிறைய வசதி வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ராமகிருஷ்ணருடைய பெயரால, அன்னை சாரதா தேவியாருடைய பெயரால, சுவாமி விவேகானந்தருடைய பெயரால நம்ம பெரியவங்கெல்லாம் இந்த இவங்கெல்லாம் செய்யறதை பார்த்துட்டு நம்ம பிரபு சின்ன வயசுல இருந்தே இப்படி செய்யணுங்கிற ஒரு துடிப்போடு வந்தார். நீங்களும் அதே மாதிரி இப்ப இருந்து நல்ல நல்ல உயர்ந்த கருத்துக்களை எல்லாம் படிச்சு நல்ல சிந்தனைகளை எல்லாம் வளர்த்து கொண்டு நீங்களும் வருங்காலத்துல மற்றவங்களுக்கு உதவ வேண்டும். சரிதானே? உங்க எல்லோருக்கும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், அன்னை சாரதா தேவியார், சுவாமி விவேகானந்தர் நல்ல ஆசிகளை கொடுத்து நல்ல அருளை புரிந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் வளங்களையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.
நீங்கள் எல்லாரும் அதாவது உங்கள் அருகில் இருப்பவர்களுக்காவது சேவை செய்ய முன்வர வேண்டும். அதுவே நமக்கு இறைவன் கொடுத்திருக்கின்ற இந்த ஆறாவது அறிவினுடைய நோக்கம் அப்படின்றத நம்ம எல்லாம் எடுத்துக்கலாம் இந்த சொற்பொழிவிலிருந்து. அடுத்தபடியாக நமக்கு கலை நிகழ்ச்சிகள். ஸோ இந்த முன்னாடி உட்கார்ந்து
ಗೋಕುಲ ರಕ್ಷಣ ಸಕಲ ಸುಲಕ್ಷಣ ದೇವ ಮರ್ದನ ಕಾಳಿಂಗ ನರ್ತನ ಗೋಕುಲ ರಕ್ಷಣ ಸಕಲ ಸುಲಕ್ಷಣ ದೇವ.
കാത്തിരുന്നേ നമ്മ കാണുവാനായി.
അണിഞ്ഞൊരുങ്ങി നീ വരുമെങ്കിൽ അതു മതിയായ പൊന്മയിലായി നിൻ.
Sri Ramakrishna Gurudeva. Sri Ramakrishna Gurudeva. Sri Ramakrishna Gurudeva. Hare Rama Hare Krishna. Hare Krishna Hare Rama Hare Krishna. Hare Ramakrishna Sharan Krishna Sharanam Sharanye. Swamiji Maharaj ki Jai.
ॐ श्रीरामकृष्णाय विद्महे माता शारददेव्यै धीमहि तन्नो स्वामी विवेकानन्दप्रचोदयात्।
பக்தர் குறை தீர்த்தருள்வாய் ஸ்ரீரங்கா ராதா ரமணா.